வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த அளவுக்கு சரியும், எந்த காரணத்தாலும் சரியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து என்ன ஆக போகுதுன்னா, நம்மளுக்கு இந்திய பங்குச்சந்தையில் வெளிநாட்டு முதலீடுகள் அதிகமாக இருக்குது. இப்படி வெளிநாடு முதலீடுகள் அதிகமாக வரதுனால இந்திய பங்குச்சந்தை மேலும் மேலும் உயருது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அது ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பதாக நீடிக்குது. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக நீடிக்குது. பத்து கிராமோட விலை எழுபத்தி ஏழாயிரத்தி நானூறாம் தேதி விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுபத்தி ஏழாயிரத்தி நானூறாகும். நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரம் வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரமா நீடிக்குது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்துல காணப்படுறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான்காயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்றைக்கும் அது ஏழாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சா இருக்குது. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபதா இருக்குது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஆறாயிரத்துல காணப்படுறது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. பத்து கிராமோட விலை எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதா நீடிக்குது. நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து ஒன்பதாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஏழு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயா நீடிக்குது. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினொன்று வந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினொன்றாவே நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பத்தா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூற்றி பத்தாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நூறாக காணப்படுது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நூறு ரூபாயாக காணப்படுது. அந்நிய முதலீடுகள் அதிகரிக்கும் போது பங்குச் சந்தைகள் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். மேலும் அந்நிய முதலீட்டாளர்கள் பெரும்பாலும் லார்ஜ் கேப் நிறுவனங்களில் முதலீடு செய்வதை விரும்புகின்றனர். ஆனால் அந்த பங்குகள் விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் அந்த பங்குகளின் விலை உயர்ந்து நமக்கு பங்குச் சந்தையில் மேலும் அது உயர்வை கொடுக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். இதனால் பங்குச் சந்தையில் மேலும் பங்குகள் சிறப்பான உயர்வை தருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.